பொது காலம் பதிமூன்றாம் வாரம் புதன்கிழமை நச்செய்தி வாசகம் குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்கவாய் இங்கு வந்தீர் மத்தியை எழுதிய தூய நச்சிலிருந்து வாசகம் அதிகாரம் இட்டு இறை திருவசனங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி நான்கு வரை அக்காலத்தில் இயேசு கலீலேயாவின் மறு கரையை அடைந்து கதிரையினர் வாழ்ந்த பகுதிக்கு வந்தபோது பேய் பிடித்த இருவர் கல்லறைகளிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர் அவ்வழியை யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் இருந்தார்கள் அவர்கள் இறைமகனே உமக்கு இங்கு என்ன வேலை குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்கவா இங்கு வந்தீர் என்று கத்தினார்கள் அவர்களிடமிருந்து சற்று தொலைவில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன பேய்கள் அவரிடம் நீர் எங்களை இருந்தால் அப்பன்றி கூட்டத்திற்குள் எங்களை அனுப்பும் என்று வேண்டின அவர் அவற்றிடம் போங்கள் என்றார் அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன உடனே அக்கூட்டம் முழுதும் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து நீரில் வீழ்ந்து மடிந்தது பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் போனார்கள் அவர்கள் நகருக்குள் சென்று பேய் பிடித்தவர்களை பற்றிய செய்தியையும் நடந்து அனைத்தையுமே அறிவித்தார்கள் உடனே நகரினர் அனைவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் பகுதியை விட்டு அகழுமாறு வேண்டிக் கொண்டனர் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவீ உமக்கப்புகள்